வணக்கம் இந்த வீடியோல உலக தமிழ் மாநாடுகள் எங்கெங்க நடந்துச்சு எந்த வருஷம் நடந்தது அப்படிங்கிறத ஷார்ட்கட்ஸோட பார்க்க போறோம் கோவிலுக்கு செல்லும் பாட்டியை யாரேனும் மதித்தால் கோலால் முத்தி தண்டிப்பார் பிறகு கோடையில் சிரமப்படணும் அப்படிங்கிறத ஷார்ட்கட் இதில் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கக்கூடிய ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் கோ கோலம்பூர் சே சென்னை பாரிஸ் யா யாழ்ப்பாணம் மா மதுரை கோ கோலாலம்பூர் மோ மொரிஷியஸ் த தஞ்சாவூர் கோ கோலாலம்பூர் சி சிகாகோ இந்த ஆர்டர்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து பத்தாவது வரைக்கும் நடந்த உலகத்தமிழ் மாநாடுகளினுடைய அது எந்தெந்த ஊர்ல நடந்தது அப்படிங்கறத ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் இதுக்கான இயர்ஸ் எந்தெந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மாநாடு கோலாலம்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அஞ்சாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று ஆறாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எட்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன்பதாவது மாநாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தாவது மாநாடு கடைசியா சிக்காக்கோவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு தேங்க்யூ